S P T Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஷோ குவாலிட்டியில் சூப்பரான ஒரு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. சும்மா மாடு பார்க்க ஃபயராக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்கு. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல்லு தலையீத்து சினை மாடுங்க. ஷோ குவாலிட்டி மாடு. மாட்டோட முக அழகுக்கும் கலர் பேட்சுக்குமே மாடு விற்குங்க. சூப்பரான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. சிவப்பு மற்றும் வெள்ளை நிறம் கொண்ட மாடு. நல்ல ஒரு அழகான முக அழகு, நல்ல ஒரு குட்டி மூஞ்சி, குழி நெத்தியில தலைச்சங்கடாரிங்க. நாலு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் சினையா இருக்கு. இருபது நாட்கள் தாராளமா டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்க்கும்போது தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் குறைவில்லாம கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீள அகலத்துல நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த நாலு பல்லு தலைச்சங்கடாரி எப்படி இருக்கணுமோ அனைத்து அங்கலட்சணமும் இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான முகத்திறனை, கலர் பேட்ச் வேற லெவலுங்க. மாடு செம டிமாண்ட் இருக்கும், பார்த்தோன்னே எடுத்துருவாங்க. பிடிச்சிருந்தா இந்த மாட்டை தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி எனும் கிராமத்துல இருந்து விற்பனைக்காக இருக்கு. நம்ம சேனலை பொறுத்த அளவுல நேரடியா மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோலயே கொடுத்துருவோம். நீங்களே அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரிச்சு மாட்டை எடுத்துக்கலாம். இடைத்தரகர் ஏதும் கிடையாதுங்க. உங்ககிட்ட சொல்லிட்டு ஐநூறு ஆயிரம் வாங்கிட்டு இதுக்கு இடையில மாடு விற்கிறவங்க கிட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஆட்டையை போட்டுருவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சந்தைக்கு போனாங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இல்லாத ஒரு புரோக்கர் வீட்டுக்கு வர்றதே கிடையாதுங்க. ஸோ நம்ம சேனலை பொறுத்த அளவுல இந்த மீடியேட்டரே கிடையாது. மாடு பிடிச்சிருந்தா நீங்க டைரக்டா மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நாலு பல்லு தலைச்சங்கடாரி, பதினைந்து லிட்டர் தலைச்சனுக்கே கறவை வருன்றாங்க. இருபது நாள் டெலிவரிக்கு டைம் இருக்கு. ஷோ குவாலிட்டி மாடுங்க. அதே மாதிரி சுழி சுத்தத்தோட இருக்கு, மடிக்கூச்சம் கிடையாது. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா எழுபத்தையாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம சேனல்ல தொடர்பு கொள்ளணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. நன்றி.